ஒரு நாள் புத்தர் தம் சீடர்களுடன் தூர பயணத்தில் இருந்தார். பல நாட்களாக அவர்கள் கிராமங்களைச் சுற்றி அன்பு, கருணை, தர்மம் குறித்து மக்களுக்கு போதித்து வந்தனர். ஆனால் அந்த நீண்ட நடைப்பயணம் அனைவரையும் சோர்வடையச் செய்தது. வயிறு பசித்தது, உடல் தளர்ந்தது. சிறிது ஓய்வு, சிறிது உணவு வேண்டும் என அவர்கள் எதிர்பார்த்தார்கள். இறுதியில் அவர்கள் ஒரு சிறிய கிராமத்தை அடைந்தனர். இங்கேயாவது யாராவது கருணையுடன் எங்களுக்கு உணவு தருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் அங்கு சென்றார்கள். ஆனால் அந்த கிராம மக்கள் அன்போடு வரவேற்கவில்லை. அவர்கள், இந்த பயணிகள் எங்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள்? இவர்கள் எதையும் தர முடியாது. ஏன் நாம் எங்கள் உணவை பகிர வேண்டும் என்று மனதில் எண்ணினார்கள். அவர்கள் ஒருவித சுயநலத்துடன் ஒரு தானிய கருவையும் பகிர மறுத்தனர். இதை கண்ட சீடர்கள் மிகுந்த மனவேதனையில் ஆழ்ந்தனர். அவர்கள் புலம்பத் தொடங்கினர். குருவே, இவர்கள் எவ்வளவு சுயநலக்காரர்கள்! சிறிதளவு அரிசியேனும் தர முடியாதா? அன்பும் கருணையும் இல்லாத இந்த மக்களிடமிருந்து நாங்கள் எதை கற்றுக்கொள்ளப் போகிறோம்? புத்தர் எதுவும் பேசவில்லை. அவர் அமைதியாக எல்லாவற்றையும் கேட்டார். பின்னர் மெதுவாக ஒரு புன்னகை செய்தார். அவர் அருகில் இருந்த ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து கண்களை மூடி தியானம் செய்யத் தொடங்கினார். சீடர்கள் குழப்பமடைந்தனர். எங்களுக்கு பசி, ஆனால் குரு ஏன் தியானம் செய்கிறார் என்று அவர்கள் யோசித்தனர். அவர்களும் அருகில் அமர்ந்தனர். ஆனால் பசி அவர்களை திணறச் செய்தது. சில நேரம் கழித்து புத்தர் கண்களை திறந்து மெதுவாக கேட்டார், இந்த கிராமத்திலிருந்து நீங்கள் என்ன கற்றீர்கள் என்று. ஒரு சீடர் உடனே சொன்னார், நான் கற்றுக்கொண்டது என்னவென்றால் எல்லோரும் நல்லவர்கள் அல்ல, எல்லோரும் கருணையுடன் நடக்க மாட்டார்கள். மற்றொருவர் சொன்னார், நாம் எப்போதும் பிறர் மீது நம்பி இருக்க முடியாது என்பதை கற்றுக்கொண்டேன் என்று. புத்தர் மெதுவாக தலையசைத்தார். ஆம், அது உண்மைதான். ஆனால் இன்னும் ஆழமாக யோசியுங்கள். இந்த அனுபவம் உங்களுக்கு என்ன கொடுத்தது என்று கேட்டார். சீடர்கள் குழப்பமடைந்தனர். அப்போது புத்தர் ஒரு இலை எடுத்து கையில் பிடித்தார். அவரது முகத்தில் அமைதியான ஒளி தெரிந்தது. இந்த அனுபவம் நமக்கு கொடுத்தது பொறுமை. இது நம்மை தாழ்மையுடன் இருக்க கற்றுக் கொடுத்தது மற்றும் மிக முக்கியமாக நமக்குள்ளதை பற்றி நன்றியுடன் இருக்க நினைவூட்டியது என்று. அவர் கையில் இருந்த அந்த சிறிய இலையை அனைவருக்கும் காட்டினார். நன்றி இந்த இலையைப் போலதான் சிறியதாக தோன்றலாம், ஆனால் ஆனால் அதில் முழு உயிரும் அழகும் அடங்கி இருக்கிறது. நாம் இல்லாததை நினைத்து கவலைப்பட வேண்டாம். இப்போது எங்களிடம் உள்ளவற்றை கவனியுங்கள். இந்த மரம் தரும் நிழல், நாம் சுவாசிக்கும் காற்று, இந்த பாதையில் நடந்து செல்லும் வலிமை, இவையெல்லாம் அரிய வரங்கள் அல்லவா? சீடர்கள் அமைதியாக அவரின் வார்த்தைகளை கேட்டு ஆழமாக சிந்திக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் உணர்ந்தார்கள், ஆம், நாங்கள் பசிப்பட்டாலும் சோர்ந்திருந்தாலும் நமக்கு பல அரிய ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன என்று. ஆனால் நாம் அதை பாராட்ட மறந்துவிட்டோம் என்று. அந்த நன்றியின் உணர்வு அவர்களின் மனதை நிரப்பியது. பசி, சோர்வு மறைந்து மனம் இலகுவானது.
அந்த நேரத்தில் ஒரு சிறிய குழந்தை கிராமத்திலிருந்து ஓடி வந்தது. கையில் ஒரு சிறிய கூடை வைத்திருந்தது. அந்த கூடையில் கொஞ்சம் உணவு இருந்தது. அது பெரிய விருந்தல்ல, ஆனால் அனைவரும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவு இருந்தது. புத்தர் மெதுவாக சீடர்களை நோக்கி சொன்னார், பாருங்கள், நம் இதயம் நன்றியால் நிரம்பும் போது உலகமே அதற்கு பதிலளிக்கிறது என்று. எதிர்பாராத விதத்தில் ஆசீர்வாதங்கள் நம்மை வந்தடையும் என்று. நாம் எங்கு இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நன்றி சொல்லக்கூடிய ஏதோ ஒன்று எப்போதும் இருக்கும். நன்றியுள்ள இதயம் செல்வம், மகிழ்ச்சி, அமைதி அனைத்தையும் ஈர்க்கும் காந்தம் போன்றது. எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், நன்றியுள்ள மனம் ஆனந்தத்தின் கதவை திறக்கும் சாவி. இந்த கதை உங்களுக்கு மனநிறைவையும் சாந்தியையும் தந்திருந்தால், மேலும் இப்படிப்பட்ட புத்தரின் ஞானக் கதைகளை கேட்கவும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இந்த கதை உங்களுக்கு என்ன உணர்ச்சி தந்தது? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பதியுங்கள். இன்னும் ஒரு புத்தரின் ஞான கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.